அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட Rolls Royce Phantom auto car குறித்து தவறான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டதை அதிகாரிகள் கண்டறிந்ததை அடுத்து இலங்கை சுங்கத்துறை இறக்குமதியாளர்களுக்கு சுமார் 70 மில்லியன் ரூபாய் அபராதம் விதித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இறக்குமதியாளர் இங்கிலாந்தில் 20 வீத வரியோடு 4,17,000 ஸ்டெர்லிங் பவுன்கள் என காரின் பெறுமதியை அறிவித்ததாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அந்த தொகை ரோல்ஸ் ராய்ஸ் பேண்டம் ஆட்டோ காருக்கானது. இறக்குமதியாளர் அது அந்த மாதிரியைச் சேர்ந்தது என்று கூறினார். ஆனால் நீளம் மற்றும் டயர் அளவு ரோல்ஸ் ராய்ஸ் பேண்டம் ஆட்டோ மாடலை விட பெரியதாக இருந்தது என சுங்க அதிகாரி கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த காரானது Rolls Royce Phantom Auto EWB, அதாவது நீட்டிக்கப்பட்ட டயர் அடிப்படையிலான மாடல் எனவும், அத்தகைய வாகனத்தின் பெறுமதி இங்கிலாந்தில் 20% வரியோடு சுமார் 4,79,000 ஸ்டெர்லிங் பவுன்கள் என அதிகாரி கூறினார். இறக்குமதியாளரின் தவறான அறிவிப்புக்காக 70 மில்லியன் ரூபாய் அபராதம் உட்பட மொத்தம் 370 மில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியிருந்தது என அதிகாரிகள் கூறினர். தொழிலதிபர் டட்லி சிறிசேன தனது சமூக ஊடக பதிவில் ரோல்ஸ் ராய்ஸின் 100வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் உலகளவில் தயாரிக்கப்பட்ட 25 மாடல்களில் ஒன்றை தான் வாங்கிய வாகனம் என கூறியதை அடுத்து ரோல்ஸ் ராய்ஸ் பேண்டம் ஆட்டோ சமூக ஊடகங்களில் வைரலானது. அப்போது சில சமூக ஊடக பதிவுகள் பேண்டம் சென்டனரி மாடல் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக கூறினர். வாகனம் Rolls Royce Phantom Centenary model என கண்டறியப்பட்டால் வரி மாத்திரம் 1 பில்லியன் ரூபாவை தாண்டும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். எங்களுக்கு தெரிந்தவரை இது ஒரு நூற்றாண்டு மாடல் அல்ல. ஆனால் சுங்கத்துறை அதை கண்டுபிடித்தால் இறக்குமதியாளர் அதிக வரிகளையும் அபராதங்களையும் செலுத்த வேண்டியிருக்கும் என சுங்க அதிகாரிகள் கூறியுள்ளனர்.